ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு வந்துட்டு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து முடிய போகுது. டிசம்பர் வந்து வந்துருச்சு. இனி என்ன கடன்னு கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது.
டக்குன்னு ஓடி போயிடும் அந்த இயர்.
டக்குன்னு. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் சில சில இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கடந்து வந்திருக்கோம். அதுதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்து வந்த பாதைகள் அப்படின்னு சொல்றப்போ நான் முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். எத்தனையோ கடந்து வந்திருப்போம், நல்லது கெட்டதுன்னு. ஆனால் மெயினானது ஒன்று சொல்லணும் அப்படின்னா யூடியூப் பற்றி. ஏன்னா நீங்கள் எங்கள் வீடியோவை, ஆமாம் எங்கள் வீடியோவை சோசியல் மீடியாவில் யூடியூப்ல தான் நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க.
யூடியூப்ல சோசியல் மீடியா
ஸோ அதை கடந்து வந்த பாதையை மெயினாக ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ.
எப்படின்னா, நாங்கள் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரில் தான் வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஃபுல்லாக போயிருச்சு. இருபத்தி நாலு இந்த இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு வந்து ஏன்னா அப்போல்லாம் வந்து அந்த வாட்ச் ஹவர்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாமே இதாக இருந்துச்சு இல்லைங்களா? அப்போல்லாம் கொஞ்சம் கஷ்டம் எடுக்கிறது வாங்குறது எல்லாமே ரொம்ப கஷ்டமாலாம் இருந்துச்சு.
அந்த மானிட்டேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
ஏன்னா வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு வந்து கண்டென்ட் எதுவும் ப போடவும் தெரியாது, எப்படி பேசணும்னு தெரியாது, எப்படிதான் வீடியோ போடணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. நிறைய விஷயங்கள் வந்து நாங்களாக கற்றுக்கிட்டு வந்த விஷயங்கள் நிறையா. சில விஷயங்கள் வந்து ஒரு சில பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து அதிகமாக நம்மளா கற்றுக்கிட்டு வர்றதா எப்பவுமே
டீட்டெயில்ஸாக சொல்ல கிடையாது, சும்மா சொல்லலாம், அந்த மாதிரி போடுங்க, அந்த மாதிரி பண்ணலாம், ஒரு சின்ன ஐடியா கொடுக்கலாம். பட் ஐடியா தான் கொடுப்பாங்க, அதுக்காக எல்லாத்தையும் சொல்லித் தர மாட்டாங்க.
சொல்லி கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ரிக்ஸ் இருக்கும். அவங்க ட்ரிக்ஸை நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அந்த ட்ரிக்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிடணும்னு யாரும் வந்து அந்த ட்ரிக்ஸை சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்,
உங்கள் ஸ்டைலில் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிலாம் சொல்கிற சொன்னவங்களாம் இருக்காங்க. அப்படிதான் வந்து நாங்கள் வந்து யூடியூப் வந்து ரன் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் வந்துட்டு யூடியூப்பில் வந்து பணம் வருங்கிற விஷயம் வந்து இப்போ எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி நண்டு சிண்டுலேருந்து எல்லாமே இப்போ வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் இந்த வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க, இல்லை மணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் ஆரம்பித்த காலத்தில் இதில் பணம் வரும் அப்படிங்கிறத வந்து தெரியவே தெரியாது. சும்மா ஒரு இது விளையாட்டாக தான் வந்து யூடியூப்பே நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். பட் கண்டென்ட் போடணும் நாங்கள் ஆரம்பிக்கல, ரீல்ஸ் போடணும் ஆரம்பிக்கல. என்ன இதில் போகிறத அதில் எடுத்து போட்டோம், இன்ஸ்டாவில் போகிறத அதில் போட்டோம். ஆனால் வந்து அந்த காப்பிரைட் இஷ்யூ இருக்கிறதும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து நிறையா சாங்ஸ் எல்லாம் காப்பிரைட்டில் நிறையாவே கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே நாங்கள் வந்து இப்போ கிளியர் பண்ணி இப்போ எப்படி எப்படி வீடியோஸ் போடணுமோ நாங்கள் வந்து ஏதோ ஒரு நாளைக்கு ஒன்று போட்டாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி போடலான்னு சொல்லி போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி வந்து எங்களுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்து எல்லாமே ரெடி ரெடி ஆச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கு, மெயினான ஸ்ட்ரைக்கில் எனக்கு வந்து எங்களுக்கெல்லாம் வந்துருச்சு. அப்போலாம் போட தெரியாமல் காப்பிரைட் கொடுத்து இந்த மாதிரி தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் ஸ்ட்ரைக் கொடுத்து இந்த மாதிரிலாம் எங்கள் சேனல் ஸ்ட்ரைக் ஆகி அந்த ஸ்ட்ரைக்கை எடுத்து எங்கள் சேனலை எங்களுக்கு கைக்கெலாம் வந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையா ம்
நாளில் பெரிய தலையில இடி விழுந்த மாதிரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் சமயம் தானப்பா?
இல்லை, தீபாவளியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளியில தான் வந்து பெரிய தலையில இடி விழுந்த மாதிரி, பட்டாசு அங்கே டம்மு டும்முன்னு வெடிக்க எங்க தலையில இடி விழுந்த மாதிரி அடுத்த நாளே விழுந்துருச்சு.
ஆ தீபாவளியில தான். அது எங்களுக்கு தெரியாது அது எங்களுக்கு தெரியாது. அது போட்டு வந்து சேனலில் ஸ்ட்ரைக் விழுந்து, அப்புறம் ஸ்ட்ரைக் விழுந்து கொஞ்ச நாள் வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருந்து, அப்புறம் வீடியோஸ் போட்டு வியூஸ் போகாமல் இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள். இந்த அது இந்த ஆள் இல்லை. அதுக்கப்புறம் நாங்களே நிறைய விஷயம் கற்றுட்டு நாங்களே நிறைய பேத்துக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து எங்கள் ஐடி யாரும் எடுத்துட்டாங்க, எங்கள் சேனல் போயிருச்சு. அது பொங்கல், அது தீபாவளி சமயம் சேனல் வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. கரெக்டாக பொங்கல் அன்னைக்கு எங்கள் சேனல் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க.
பொங்கல் டைம் ஹேக் பண்ணி போயிடுச்சு.
அந்த அப்பெல்லாம் ரொம்ப பொங்கல் அன்னைக்கெல்லாம் ரொம்ப டிப்ரெஷன்லேயே இருந்த சேனல் போயிருச்சு.
கரெக்டா கரெக்டா பொங்கல், ஆமா அந்த டைமு அது கரெக்டா பொங்கலுக்கு அந்த போகி பண்டிகைக்கு முன்னாடி பாருங்க, கரெக்டாக பொங்கலுக்கு இப்படி பிளான் பண்ணி வச்சிருப்போம், அதை போடலாம், இப்படி வீடியோ போடலாம், அங்கே எடுக்கலாம், இப்படி பொங்கல் எல்லாம் செட் பண்ணி வச்சது.
ஒரு லட்சம் அடிக்க போகிறோம், எவ்வளோ வீடியோஸ் சாரியிலிருந்து எல்லாமே இப்படி எடுக்கணும், பொங்கல் நாங்கள் நேரம் வச்சதெல்லாம் இப்படி எடுக்கணும், ஊருக்கு அதெல்லாம் நிறையா வந்து கனவு கண்டு வச்சுருந்தோம்.
அன்னைக்கே
அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா சேனலே தூங்கி எந்திரிச்சு பார்க்குறோம், சேனலே இல்லை. எப்படி எந்த அளவுக்கு எந்த மைண்ட் செட்டில் இருந்திருப்போம்னு பற்றி பார்த்துக்குங்க. அந்த சேனல் இல்லாதப்ப எவ்வளோ கஷ்டப்பட்டுருவோம். ஏன்னா நம்மளது டக்குன்னு போட்டோன்னா ரீச் ஆகிற ஐடியும் கிடையாது. இப்போவும் பார்த்தீங்கனாலும் தெரியும், எங்களுக்கு வந்து வீடியோஸ் போட்டால் டக்குன்னு ரீச் ஆகிற ஐடி கிடையாது. மொல்லமாக தான். ஏன்னா வந்து ஏகப்பட்ட ஸ்ட்ரைக் விழுந்து சேனலை காப்பாற்றி இப்போ தான் ஒன்று ஒன்றா பொறுமையாக பார்த்து பார்த்து நாங்கள் வந்து போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் அக்கா உங்கள் கண்டென்ட் வந்து இப்போ கொஞ்சம் சரியில்லை இப்படி போடுங்க, அதிகமாக வந்து இலாகாயோ அவங்களோட சேனலை பார்த்து நீங்கள் வீடியோஸ் போடுங்க, அவங்கள மாதிரி கண்டென்ட் போடுங்கன்னு வந்து சொல்கிறீங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. பட் வந்து அவங்களும் அவங்கள மாதிரி கண்டென்ட் வந்து எங்களுக்கு பண்ண வராது.
செட் ஆகாதுங்க. அது ஸ்டைல், அந்த ஸ்டைல் வேற, அந்த லாங்குவேஜே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக. நம்ம எல்லாமே திருப்பூர் டிஸ்ட்ரிக் தான் சொல்கிறாங்க, ஈரோடு திருப்பூர் டிஸ்ட்ரிக் தான் நாங்கள் எல்லாருமே. பட் இருந்தாலும் அவங்களோட ஸ்டைல் வேற மாதிரி இருக்கு, அது எங்களோட ஸ்டைல் வேற மாதிரி இருக்கு. அது இது எங்களுக்கு செட் ஆகாத மாதிரி தோணுது.
அதனால எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் எப்பவும் போகிற மாதிரி நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிறனால நாங்கள் வந்து இந்த ஸ்டைலில் தான் நாங்கள் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்குறோம். இவ்வளோ நாளாக வந்து நாங்கள் யூடியூப்பில் வந்து பயணம் பண்ணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடி எடுத்து வைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்கள் வ அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபேமிலி வந்து நாங்கள் வந்து ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஓடிட்டுருக்குறோம். ஏன்னா அந்த அளவுக்கு கண்டென்ட் வந்து நல்லா எங்களால் கொடுக்க முடியல. ஏன்னா எங்களுக்கு என்ன சொல்கிறது, வேலைகள் வந்து அதிகம். அதனால தான் எங்களால் நல்ல கண்டென்ட் யோசிக்கிறோம்.
அதே எடுக்க முடியல.
நான் அந்த கண்டென்ட் எங்களால் வெளியே தான் போய் கொஞ்சம் நல்ல வீடியோஸ் கொடுக்கலாம், நல்ல கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்னாலும் அது வந்து முடிய மாட்டேங்குது. சில பல தடைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கு.
என்ன தடைகள்லாம் மெயினாக சொல்கிற ஹெல்த் இஷ்யூஸ். நல்லா ஃபீக்காக போடலாம் வீடியோ, அதை பண்ணலாம் இப்படி பண்ணலாம் யோசிக்கிறோம். டக்குன்னு இவளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா உடனே ரெண்டு மூணு ஆயிருதுங்களா, டக்குன்னு மறுபடியும் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அதுக்கப்புறம் டக்குன்னு அப்படியே கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாள் அப்புறம் அம்மாவுக்கு அப்படியே லைன் பை லைனாக வந்து உடம்பு சரியில்லாமல் போக போக நாங்கள் அதுலேயே எங்களோட ஸ்ட்ரெஸ் அதிகமானால கரெக்டாக எங்களால் வீடியோவே கொடுக்க முடியல.
உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தான் வீடியோஸ்லேயே நல்லா பிரிஸ்காக வந்து பேச முடியும், பண்ண முடியும், எல்லாமே பண்ண முடியும். இப்போ தான் ஓரளவுக்கு நான் ரெடி ஆயிருக்கேன். ஆனால் இருந்தாலும் ரொம்ப நேரம் பேச முடியறதில்ல, அதனால தான். ஆனால் வந்து நாங்கள் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபேமிலி வரைக்கும் எனக்கு வந்து எட்நூறு சப்ஸ்கிரைபர் வேணும்.
எட்நூறு சப்ஸ்கிரைபர் வேணும். இன்னும்
இன்னும் எவ்வளோ டேஸ் இருக்குது?
இன்னைக்கு டேட் பார்த்தீங்க பன்னெண்டாயிருச்சு. இன்னும் ஒரு பதிமூணு நாள் இருக்குது இந்த இயர் முடியறதுக்கு
பதிமூணு நாள் நாங்கள் அடிச்சிருவோமான்னு எங்களுக்கு தெரியல, உண்மையாலுமே எங்களுக்கு தெரியல. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடி எடுத்து வைக்கல, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபேமிலியோட அடி எடுத்து வைக்கணும்னு சொல்லி நான் வந்து யோசிச்சு வச்சிருக்கேன்.
அப்படின்னு எங்களோட ஆசை. கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், உங்ககிட்டயும் கேட்டுக்கிறோம்.
கடவுள்
பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒன் ஃபிஃப்டி லேக்ஸ் கொடுத்துருங்க.
அதாவதுங்க சேனல் ஆரம்பிச்சு ஒரே வருஷத்துல மில்லியன் பீக் பண்ணவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் அவங்களோட லக்குன்னே சொல்லலாம். அவங்களோட லக்கு, அவங்களோட ஆட்டிடியூட், இது எல்லாமே சொல்லலாம். ஆனா வந்து அவங்க கொடுக்குற மாதிரி எங்களால உண்மையாலுமே வந்து கொடுக்க முடியாது. ஆனா கொஞ்சம் நாள் வெயிட் பண்ணுங்க, வேற மாதிரி கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கான வேலைகள் வந்து கொஞ்சம் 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 எடுத்துட்டு இருக்கோம் ஸ்டெப்பு. நே எங்களுக்கு வந்து அதுக்கான நேரங்கள் வந்து கிடைக்க மாட்டேது. அது நாங்கள் தான் வந்து ஏற்படுத்திக்கணும். அது கண்டிப்பாக வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோஸ் நல்ல வீடியோஸாக நாங்கள் வந்து கொடுக்குறோம். இப்போ ஏதோ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட்டு எல்லாரும் பண்ணுற கண்டென்ட் தான் நாங்களும் பண்ணுறோம். ஆனால் எங்கள் ஸ்டைலில் நாங்கள் பண்ணுறோம், எல்லாரும் அவங்கவுங்க ஸ்டைலில் பண்ணுறாங்க. அப்படி தான் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்குறோம். இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த ரெண்டு வருஷம் தான் வந்துட்டு எங்களுக்கு நாங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ணிகிட்ருக்குறோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாதியிலிருந்து தான் நினைக்கிறேன் யூடியூப் இன்கமும் நாங்கள் வந்து எடுத்துகிட்ருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போது பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைனாலும் செலவுகளுக்கெல்லாம் வந்து கடன் கட்டுறதுக்கு இதுக்கு எல்லாமே வந்து யூடியூப் வந்து எங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி வந்துட்டு இப்போ வந்து பிகினர்ஸ் இப்போ வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பீக்கில் வந்து வீடியோஸ் போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா கொஞ்சம் இந்த வியூஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிட்டாங்க.
மொத்தமாக டோட்டலாக ஓவராலாகவே எல்லாமே குறைச்சிட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னா ஒரே மாதிரி கண்டென்ட் எல்லாரும் போட போட அது அப்படியே அந்த இப்போ வீடியோ பார்க்குறவங்களோட இது எண்ணிக்கை அப்படியே குறைஞ்சிருது
நாங்கள் வீடியோ எப்போ நாங்கள் வீடியோ போடுறப்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்ச யூடியூபர்ஸ் தான் அதிகமாக இருந்தாங்க. இப்போ வந்து வீடியோ போட ஆரம்பிச்சவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அது எங்க இருந்தெல்லாம் நிறைய பேர் போடுறாங்க. குட்டி பிள்ளைகள்லேருந்து எல்லாருமே வீடியோஸ் போடுறாங்க. அப்புறம் அது விவசாயிகள் அதிகமாக போடுறாங்க. அப்புறம் இந்த ஆன்லைன் ஷாப்பிங் அவங்களும் நிறைய பேர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு போ அதாவது அங்கங்கே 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 பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து இருக்கிறனால என்னாச்சுன்னா அந்த வியூஸ் வந்து வந்து இப்போ குறைச்சிட்டாங்க.
குறைஞ்சிருச்சு.
அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களும் கம்மி தான். ஏன்னா வந்து பிடிச்சா மட்டும் தான் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்ப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் சேனலை பிடிச்சா மட்டும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ எங்களுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்துருக்கிறீங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்.
அதுவே பெரிய விஷயம்.
எங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் ஃபேமிலிங்கிறது பெரிய விஷயம். நாங்கள் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இதே லெவலில் தான் இருக்கோம். ஆனால் இதே இதே லெவலில் நாங்கள் போகலான்னு நாங்கள் வந்து நினச்சிட்ருக்கோம். ஏன்னா பீக்கில் போய் மறுபடியும் சேனல் போய் மன உளைச்சலாகி அதெல்லாம் வந்து மறுபடியும் தாங்கி கூட சக்தியெல்லாம் கிடையாது. ஏன்னா எங்களுக்கு வந்து இன்னமும் நிறையா ச இதெல்லாம் இருக்குது. ஏன்னா இப்போ குழந்தைங்களை படிக்க வைக்கிறது எல்லாமே இருக்குது. ஒரு சைடு இதுவாக இருந்தாலும் ஒரு சைடு அது முக்கியமானது. தம்பிங்களும் நல்லா படிச்சுட்டு இருக்கானுங்க. அவனுங்க நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கி நல்ல பேர் வாங்கி கொடுப்பானுங்கன்னு அதுவும் நாங்கள் ஒரு சைடு வந்து ஓடிட்டுருக்கோம். அது என்னென்னா இப்போ வந்து தம்பி எக்ஸாம்லாம் போகிறனால அதிகமாக படிக்கிறனால இப்போ வீடியோஸும் அதிகமாக எடுக்க முடியறதில்லை. இப்போ அவன் இல்லாத சமயம் தான் இந்த வீடியோஸும் எடுக்கிறோம் நாங்கள். ம் நிறைய பேர் தம்பிக்கு ஒரு சேனல் நான் ஆரம்பிச்சு கொடுங்கக்கான்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாம்,
இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து அந்த வீடியோஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ஃப்யூச்சரில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சப்போர்ட் பண்ணுவோம்.
பெரியவன் இப்போ தான் பெரியவன் இப்போ தான் எடிட்டிங்கில் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான்.
எடிட்டிங்லாம் கொஞ்சம் எடிட்டிங்லாம் நிறையா போட்டுட்ருக்குறான். இன்னும் கூடிய சீக்கிரம் எங்களுக்கு கொஞ்சம் எடிட் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறோம் தம்பளைன்ஸ்லாம். ஏன்னா அவன் படிக்கிறதே இதுதான். ஸோ சோஷியல் மீடியாவை பற்றியும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி தான் அவன் படிக்கிறது. அதுக்கு வந்து அவன் இன்னும் கொஞ்சம் ஃபோன் வந்து நல்லா கேட்டிருக்கான். ஏன்னா அவனுக்கு அந்த ஐஃபோன் வாங்கணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். பட் வந்து அது இப்போ வீட்டில் தான் இருக்குது. அவனுக்கு வந்து வேறு ஏதோ ஃபோன் ஒன்று பார்த்துருக்கான். அந்த ஃபோன் தான் அவனுக்கு வேணுமாமா. அதை கூடி சீக்கிரம் வாங்கி கொடுத்துருவோம். அது கொஞ்சம் எடிட்டிங்க்கெலாம் நல்லா இருக்கும்ப்பா, வீடியோஸ்க்குலாம் அது மாதிரி தான் வேணும்னு சொல்லி பார்த்து வச்சிருக்கான். அதை கூடி சீக்கிரம் நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருவோம். இப்படி தான் எங்களோட யூடியூப் ஜேர்னியும் போயிட்டுருக்குற. எங்களோட லைஃபும் இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. எங்களுக்கு யூடியூப்பில் எவ்வளோ இன்கம் எடுத்திருப்போம் அப்படிங்கிறது வந்து எங்களோட வீடியோஸ் பார்க்குறவங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா என்னதான் ஷார்ட்ஸுக்கு உங்களுக்கு மில்லியன் வியூஸ் போனாலும் உங்களுக்கு டாலர் வந்து ஒரு டாலர் ரெண்டு டாலர் அதுதான். அதுவே வந்துட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தாங்கன்னா அந்த டாலர் வந்து கம்மி தான். அதே பார்த்தீங்கன்னா விளாக் முதல்ல விளாக் ஒரு லட்சம் ஒரு லட்சம் வியூஸ் போச்சுன்னா உங்களுக்கு டாலர் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு லட்சம் வியூஸ் போச்சுன்னா நான் மூணு டாலர் நாலு டாலர் அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்காங்க. விளாக் மெயினாக வந்து விளாக் விளாகில் எந்த அளவுக்கு வியூஸ் போதோ அந்த அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்ம வந்து யூடியூப்பில் வந்து மணி ஏர்ன் பண்ண முடியுமே தவிர ஷார்ட்ஸு போகிறனால நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஏறுவாங்க.
ஆமாம், டாலர் சேவ் பண்ண முடியாது
சரிங்களா? ஷார்ட்ஸ்லேயே வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ் கொடுக்குறாங்களா, அது ஷார்ட்ஸே மில்லியன் போயிடுது. ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ் கொடுக்குறாங்க, அதே million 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 போச்சுனால அவங்க வந்து முந்நூறு டாலர் நானூறு டாலர் எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க.
கண்டிப்பாக.
அந்த இதில் தான் இப்போ போயிட்டுருக்கு. எங்களுக்கு அந்த அளவுக்கு போகலைனாலும் நான் சொன்ன பார்த்தீங்களா, செலவுகளுக்கு வந்து எங்களுக்கு வந்து இப்போ ஆகிற மாதிரி தான் யூடியூப் வந்து எங்களுக்கு வந்து பணம் கொடுத்துட்ருக்குறாங்க. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எங்களுக்கு எந்த அளவுக்கு எங்கள் சேனல் க்ரோத் ஆகுமோ இல்லையா, நாங்கள் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்தாலும் இப்படி தான் இருப்போமான்னு எங்களுக்கு தெரியல.
தெரியல, இதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லுமாங்கிற.
அது கடவுள் கடை. ஒருவேளை சேனலை நாங்கள் ரன் பண்ண போகிறோமோ சேனலை ரன் பண்ண போ மாட்டோமோ அப்படிங்கிறது வந்து உண்மையாலுமே எங்கள் எங்கள் கையில் இல்லை. அது
ஆமாம், ஏன்னா நடக்கிற சூழ்நிலைகள் இப்படி அந்த மாதிரி இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, காலம்தான் பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கோம். பார்க்கலாம், கண்டினியூஸாக போட போகிறோமா இல்லை ஏதாவது தடைகள் வரப்போகுதா இல்லை ஸ்டாப் பண்ண போகிறோமா ஸ்லோவாக போகுதா அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்க்க போகிறீங்க, நாங்கள் பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்துல இருந்த ஒரு பு புத்துணர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரமாட்டேங்குது.
இல்லை,
ஏன்னா நம்ம இப்படியே தானே இருக்கிறோம். எல்லா நிறைய பேர் வந்து கேட்டாங்க, ஏன்க்கா நீங்க இன்னும் இப்படியே இருக்கிறீங்க, உங்களுக்கு பின்னாடி வந்தாங்களாம் நல்லா டாப்ல போயிட்டு இருக்காங்க, நீங்க ஏன்க்கா இன்னும் இப்படியே இருக்கிறீங்கன்னு நிறைய பேர் வந்து கேட்குறப்போ, அப்போ நம்ம இன்னும் அந்த அந்த இடத்துலதான் இருக்கவும் மாட்டேக்கு, நம்ம இன்னும் வளரலையாட்டுக்கு அப்படின்னு நான் வந்து யோசிப்பேன் ஒரு ஒரு நேரத்துக்கு. அப்புறம் யோசிச்சுட்டு நானே வந்து மனசை வந்து தேத்திக்குவேன், அவ்வளோதான்.
என்னன்னா இதே லெவலோட போய்க்கலாம். ரொம்ப க தெரியாத புதுசாகவும் இல்லை, கீழேயும் இல்லை, ரொம்ப பெரிய அளவில் போய் தோக்கவும் இல்லை. மீடியமாகவே இருந்துட்டு மீடியமாகவே போயிட்டுன்னு வச்சுங்களேன், அது ஒரு பெருசாக பெரிய விஷயம் தெரியாது. எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருந்தோம், பிடிச்ச மாதிரி வீடியோ போட்டோம், எங்களுக்கும் சந்தோஷமா இருந்துச்சு, உங்களுக்கும் சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு ஒரு மீடியம் லெவல்லையே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசனைகள் வருது அப்பப்போ. அதனால சொல்கிறோம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
எங்களோட youtube journey இவ்வளோதாங்க. நாங்கள் இந்த அளவுக்கு யூடியூப்ல பயணம் பண்ணி வந்திருக்கோம். பெருசாக சாதிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சாதிச்சோன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் தம்பி எங்கள் தம்பிங்க ரெண்டு பேர்த்தையும் படிக்க வச்சு இப்போ வரைக்கும் வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கிறானுங்க. அவனுங்க படித்து நல்லா வந்து வேலைக்கு போகணும், அதுதான் எங்களுக்கு ரொம்ப ஆசையே வந்து. ஏம்மா தம்பி பரணி வந்து இந்த அளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
ஆமாம்,
அவன் டென்த்துலேயும் வந்து நல்லா ஃபஸ்ட்டு வரணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. தீபுக்கு அப்படிதான் காலேஜில் வந்து டுவெல்த்தெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல, மார்க் எடுத்துட்டான் ஐநூற்றி இருபத்தொன்னு. அதே மாதிரி காலேஜ்லேயே வந்து அரியர் இல்லாமல் வந்து கோல்டு மெடல் வாங்கணுங்கிற அது ஆசை. இதுதான் வந்து நாங்கள் சாதிச்சு சாதிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம், வேறு எதுவுமே கிடையாது.
நினைக்கிற விஷயம்
வீடு எப்போ வேணால் கட்டலாம், காசு எப்போ வேணால் சம்பாதிக்கலாம், ஒரு பொருள் எப்போ வேணால் வாங்கலாம். ஆனால் அது இருக்கிறப்போ நம்ம நல்லா இருக்கப்போ அனுபவிக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சாதிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அது அதை ரெண்டு அந்த ரெண்டு குழந்தைங்களை வந்து நாங்கள் வந்து நல்லபடியாக வளர்த்து நல்லா ஆளாக்கணும் மட்டும்தான் எங்களோட ஒரு இதே கனவு, வேறு எதுவுமே எங்களுக்கு கிடையாது. ஆனால் வந்து வீடு கட்டணும், வீடு வந்து கட்டுவோம். ஆனால் சொல்லிக்கிட்டே இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்டேட் கொடுப்போம் கொடுப்போன்னு. அந்த கண்டிப்பாக அதோட அப்டேட் நான் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பேன்.
அது இடமோ இல்லை வீடோ கண்டிப்பாக வந்து அந்த அப்டேட் வரும், கண்டிப்பாக கண்டிப்பாக வரும். இவ சரோ ஸ்டார்ட் பண்ணலைனாலும் அந்த விஷயத்தை நான் அவளுக்கு தெரியாமையாச்சும் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஓகேவா?
நாங்கள் என்ன சாதிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் சொல்ல, எங்கள் குழந்தைங்களை நல்லா படிக்க வச்சு
போதும் சொல்கிற மாதிரி அதே இதே சொல்கிற மாதிரி
ஊட்டிட்டு இருக்குது பாருங்க.
அதே இருபது பதினஞ்சு நிமிஷம்
அதான் அதை கட் கட் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபேனை போடு.
பதினாலு நிமிஷம் ஓடிட்டு இருக்கு சார். இல்லை ஃபேனில் ஓட வேண்டாம், முடிச்சுக்கலாம்.
ம் அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் வந்துட்டு எவ்வளோ வந்து நாங்கள் வந்து சேலரி வந்து வாங்கியிருக்கோம் இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படிங்கிறது வந்து அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து கண்டிப்பாக சொல்கிறோம். இதை கேட்டுட்டு நீங்கள் எப்படி என்ன நினைக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து கண்டிப்பாக என்ன உண்மை அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நான் வந்து சொல்கிறேன். யூடியூப் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறையவே இருக்குது. நிறையா பேர் வந்து இப்போ வந்து யூடியூப் பற்றி சொல்லிட்டு தான் இருக்காங்க. அந்த டெக் சேனல் நிறைய இருக்குது. யூடியூப்போட டவுட்ஸ் எல்லாம் வந்து அவங்க அவங்க சொல்கிற வீடியோஸ் பார்த்தீங்கனாலே நீங்கள் ஒன்று ஒன்றா வந்து கற்றுக்கலாம். நிறைய பேர் அக்கா நான் வீட்டில் இருக்கேன், எனக்கு யூடியூப் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் எப்படின்னு சொல்லுங்க அக்கான்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. நீங்கள் அவங்களே தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்களே அரைகுறை தான் அரைகுறை தான்
அரைகுறை கேட்டு நீங்களும் அரைகுறை ஆயிடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன்.
ஆமாம், அதுதான். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத வந்து, ஏன்னா இன்னும் சேலரி வரல. அந்த சேலரி வந்ததுக்கப்புறம் என்ன இந்த டிசம்பரில் சேலரி வரும். சேலரி வந்ததுக்கப்புறம் அதை கையில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல் அப்டேட் நாங்கள் வந்து கொடுத்துட்றோம். ஓகேங்களா?
ஓகேவா?
சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி பாய்.
உங்கள் இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.